அன்பான யூடியூப் நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். பஞ்சபட்சியோட ரகசியத்தை நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். பஞ்சபட்சி நிறைய பேர் வந்து நான் பஞ்சபட்சியை பார்க்குறேன் சார், ஆனால் தோல்வி தான் அடையிறோம். ஆனால் அதில் ஃபோன் காலில் வர்றதை வந்து டவுட்டை வந்து கிளியர் பண்ணுறதுக்கு பஞ்சபட்சியில் வந்து விளக்கேற்றலாம், கல்யாணம் பண்ணலாம், நேரத்தை அனுகூலம் பண்ணலாம், தோத்தவங்களை ஜெயிக்க வைக்கலாம். பஞ்சபட்சியில் அதை பயன்படுத்துகிற பொறுத்து ஃபஸ்ட்டு அந்த பஞ்சபட்சி ஆக்டிவேட் ஆகணும்ல. அந்த பட்சி கட்டில் இருக்கா முடக்கத்தில் இருக்கான்றது ஃபஸ்ட்டு பார்க்கணும். தடையை உடைக்காமல் பஞ்சபட்சி நேரத்தை பார்த்தா நேரம் எங்கே வேலை செய்யும் சொல்லுங்கள்? பஞ்சபட்சி குழந்தைலேருந்து நம்ம பார்க்கல, சமீபத்தில் நம்ம பார்க்குறோம் ஒரு பட்சியை. அந்த பட்சி உடனே எப்படி நம்மளுக்கு ஆக்டிவேட் ஆகும்? அது முடக்கத்தில் இருக்கா, கட்டில் வீழ்ந்திருக்கா, தடை இருக்கா, அந்த பறவை எந்த ஒரு குணாச்சாரத்தில் இருக்குன்றது தெரியாமல் டைரெக்டாக அந்த டைமிங்கை பார்த்தா எப்படி அது சாத்தியமாகும்? தோல்வி தான் அடையணும். உங்களோட திதி இருக்கும், பிறந்த திதின்னு இருக்கும். அந்த திதி நேரத்தில் நீங்கள் என்ன பரிகாரம் பண்ணால் அந்த பட்சி வந்து ரிலீஃப் ஆகுன்றது ஒன்று இருக்குல்ல. பஞ்சபட்சியில் எல்லாருமே ஜெயிச்சிட்டாங்களா பஞ்சபட்சியிலன்னு கேட்டால் கிடையவே கிடையாது. ஃபஸ்ட்டு தடை அந்த பச்சையை வந்து ரிலீஃப் பண்ணாதான், பச்சை ஃப்ரீ ஆகுனாதான் உங்களை ஃப்ரீ பண்ணும். எதுவுமே தெரியாமல் டைரெக்டாக நான் சாட்டை பார்த்துன்னு போயின்னுக்கிறேன் சார், தேய்பிரையில் ஒரு மாதிரி இருக்குது, எனக்கு 2 நாள் வேலை செய்யுது, 3வது நாள் வேலை செய்ய மாட்டேங்குது, பஞ்சபட்சி சாட்டை வாங்கிட்டு, அதெல்லாம் கிடையாது சார். ஃபஸ்ட்டு வந்து பஞ்சபட்சிக்கு அந்த பறவை எதில் இருக்குது, பிரச்சனையில் இருக்கா, கட்டில் விழுந்திருக்கா, அந்த கட்டை உடைக்கணும். உங்களுக்கு என்னென்ன தடை இருக்குது அந்த தடையெல்லாம் உடைச்சாதான் அந்த பறவை ஃப்ரீ ஆகும். ஃப்ரீ ஆகும்போது அந்த பரிகாரம்லாம் சில பேர் பண்ணாதான் பஞ்சபட்சியில் ஜெயிக்கவே முடியும். பஞ்சபட்சிக்கு எந்திரம் உண்டு, பொட்டு உண்டு, தாய்த்து உண்டு, மந்திரங்கள் உண்டு, குளியல் முறை உண்டு, தீப முறை இருக்குது, தூப முறை இருக்குது. இத்தனை முறையும் பஞ்சபட்சியில் இருக்குது. அப்போ இந்த பஞ்சபட்சியை வந்து ஆக்டிவேட் பண்ணணுன்னா ஒரு நாள் 2 நாள் ஆகும் சொல்லுங்கள். நான் தோத்துட்டோம் பஞ்சபட்சியில், கரெக்டான பஞ்சபட்சி சாட்டு இருக்கணும். ஊனுக்கு என்ன பண்ணலாம், அரசுக்கு என்ன பண்ணலாம்? இப்போ அஞ்சனை பண்ணிங்கன்னா மோகன வசியத்துக்கு ஊனு வேலை செய்யும், ராஜவசியத்துக்கு அரசு நேரம் வேலை செய்யும். குழந்தை பெற்றுக்கிறதுக்கு, கல்யாணம் ஆகிறதுக்கு நல்ல காரியம்லாம் அரசு நேரம் பண்ணோம். ஊனு நேரம் என்ன பண்ணோம்? நல்ல நேரம் தான் பண்ணோம். ஒருத்தங்களை வசியமாக்குறது, ஒரு திதி கொடுக்குறது, ஒரு தர்ப்பணம் கொடுக்குறதோ, சாங்கியம் பண்ணுறதோ, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஊன்று நேரம் பண்ணோம். பஞ்சப்பட்சிக்கு சொல்லிக்கினே போகலாம். உங்களுக்கு விளக்குறதுக்கு தான் இது எக்ஸ்பிளைன் பண்ணுறது. அந்த பறவைக்கு கட்டு உடைக்காமல் கூண்டை திறந்து விடாமல் அந்த பறவை வரல ஒன்றுமே பண்ண முடியாது. நீங்கள் டைம் பார்க்குறதும் வேஸ்ட்டு. சாத்தியம் வந்து எல்லாருக்குமே கிடைக்குமானா கிடையவே கிடையாது. அந்த பறவையை ஃப்ரீ பண்ணதுக்கு அப்புறமா தான் உங்களுக்கு அந்த பச்சி நேரம் வந்து உங்களுக்கு கை கொடுக்கும். இது என் அனுபவ பாடம். என் வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிக்க நன்றி.